மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின், நம்முடைய மீன்வளத்துறை கமிஷனர் திரு முன்னிலையிலும், நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்கள் முன்னிலையிலும், நம்முடைய ஸ்ரீவைகுண்ட சட்டமன்ற உறுப்பினர் திரு ஊர்வசி அமிர்தராஜ் அவர்கள் முன்னிலையிலும்.
முதலாவதாக
அன்பிற்கும் உரிய தமிழக அரசின் மீனவர் நலம் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் மாண்புமிகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, மீன்வளத்துறையினுடைய ஆணையாளர் அவர்களே, நமது மாவட்டத்தினுடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அமலிநகர் ஊரானது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஏற்றுமதி ஸ்தலமாக இருக்கிறது. இங்கே பிடிக்கப்படுகிற மீன்கள் தமிழகம் தாண்டி உலக அளவிலும் அவை ஏற்றுமதியாகின்ற தகுதி படைத்த தனித்த தூண்டில் தொழிலுக்கு சொந்தமானது. ஆனால் அவர்களுடைய அந்த பயணமானது எப்பொழுதும் இனிமையாக இருந்ததில்லை. கடலரிப்பின் காரணமாக மிகுந்த சிரமத்துக்கு உள்ளான நிலையில்தான் இந்த தூண்டில் பாலம் கோரிக்கையானது வைக்கப்பட்டு அது கொஞ்சம் சின்ன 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 செல்ல சண்டைகள் அதையெல்லாம் இன்றைக்கு நாம் மறக்கிறோம். மறந்து நாம் இன்றைக்கு நமது ஊருக்கென்று பிரத்யேகமான ஒரு நிகழ்வாக இன்றைக்கு அமலிநகரினுடைய தூண்டில் பால அடிக்கல் நாட்டு விழா நடைபெறுகிறது. இது ஒரு மிக சந்தோஷமான ஒரு நேரம்.
அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரசாணையின் அடிப்படையில் தற்போது இந்த பணி மேற்கொள்வதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற உள்ளது. இந்த பணி இந்த பகுதியை பொறுத்தவரை அனைவருக்கும் பயனளிக்கக்கூடிய, குறிப்பாக மீனவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பணி என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த பணியை விரைவாக செயல்படுத்தி முடிப்பதற்கு மீனவர் நலத்துறை பொறியியல் துறைக்கு முழு ஒத்துழைப்பு மாவட்ட நிர்வாகத்தால் நிச்சயமாக வழங்கப்படும். இந்த பணி சிறப்பாக விரைவாக செயல்படுத்தி முடிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோடி மதிப்பீட்டில் கடலரிப்பு தடுப்பு மற்றும் தூண்டில் வளைவு அமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலம் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறை அமைச்சர் அவர்களை, நான் இந்த டிபார்ட்மெண்ட்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த துறைக்கு வந்தேன். ஆனாலும் நாகப்பட்டினம் சார் ஆட்சியராக இருக்கும் பொழுது மற்றும் புதுக்கோட்டை மற்றும் கன்னியாகுமரி கலெக்டராக இருக்கும் பொழுது இந்த மீனவர் கூட நிறைய சேர்ந்துட்டு அவங்க பிரச்சனைகள் நான் பார்த்தேன். இப்பொழுது நான் பார்க்கும்பொழுது just one minute. பழைய பிரச்சனையும் வந்து இப்போ அப்போ நான் பார்த்த பிரச்சனை வந்து இப்போவும் இருக்கு, கொஞ்சம் இருக்கு. மீனவர்களுடைய அவங்க வசதிகள், ஃபிஷ் லேண்டிங் சென்டர்ஸ், அப்புறம் ஆனால் ஒரு பக்கம் பார்த்தா ஒரு டெவலப்மெண்ட்டும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் 20 இயர்ஸ் முன்னாடி, அவங்க 15 இயர்ஸ் முன்னாடி நான் வந்து கலெக்டர் இருக்கப்போ அந்த கட்டு மரம் இருக்கு, மரமுடைய கட்டு மரம் இப்போ பார்க்கல, நம்ம ஃபைபர் கிளாஸ் தான் இருக்கு இப்போ. That means technology has caught up. Technology வந்து இப்போ நல்ல முறையில் வந்திருக்கு. ஆனாலும் இப்போ நமக்கு என்ன சொல்லலாம், அவங்க இப்போதான் அந்த 2-3 வீக்ஸ் முன்னாடி தான், இப்போ முன்னாடி தான் இங்கே பெரிய ஃப்ளட் வந்துட்டு இந்த நம்ம கிளைமேட் சேஞ்சுடைய எஃபெக்ட் பார்த்துருக்கோம். அதனால இந்த பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக நம்ம அடிப்படை வசதி, மீனவர்களால் அடிப்படை வசதி வந்து இந்த டிபார்ட்மெண்ட் நம்ம கண்டிப்பாக கட்ட வேண்டும். நம்ம அமைச்சருடைய தலைமையில் மற்றும் நம்ம மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவுப்படி இந்த இன்னைக்கு இந்த ஃபிஷ் லேண்டிங் சென்டர் எக்ஸ்டென்ஷன் பண்ண போகிறோம். இது வந்து my requested officials வந்து சீக்கிரமாக பண்ணணும். அப்போ குவாலிட்டி வந்து என்ஷூர் பண்ணணும். அப்புறம் இப்போ நீங்கள் டிலே பண்ணால் அவங்க யூசர்ஸ்க்கு கொஞ்சம் அவருக்கு டிலே ஆகும், அந்த வசதி வராமல் இருக்கும். அதனால my request to both CE and அவங்க எல்லாம் உங்க இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டும் and also my request to collector வந்து இந்த பக்கம் நீங்கள் வரப்போ இன்ஸ்பெக்ஷன் வரப்போ கண்டிப்பாக வந்து அடிக்கடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மக்களுக்கு இப்போ வந்து குவாலிட்டி சரியாக முறையில் வந்து தான் வந்து லாங் டேர்மாக யூஸ் பண்ண முடியும். It is
இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் கடற்கரை பகுதியிலே பல்வேறு சம்பவங்கள் நிகழ்வை மறக்க முடியாத நிகழ்வாக ஒன்று சுனாமி வருகின்ற போது, இரண்டாவது அலை வருகின்ற போது நான் வீரபாண்டியப்பட்டினத்திலே அந்த இரண்டாவது அலையை சந்திக்கின்ற போது நான் காலையிலே அன்றைக்கு வீட்டு வசதி துறையின் அமைச்சராக இருக்கின்ற போது அங்கே செல்கின்ற போது அங்கே இருக்கின்ற அதிகாரிகள் நீங்கள் உடனடியாக ஓடுங்கள் ஓடுங்கள், எப்படியும் உங்களை கொண்டு போய்விடும் கடல் என்று சொன்னார்கள். உன்னை கொண்டு போனா என்னை கொண்டு போட்டோம் விடு அப்படின்னு. அது ஒரு மறக்க முடியாத நிகழ்வு. அந்த சுனாமி முடிஞ்ச பிறகு கடலுக்கு மீனவர்கள் உள்ள போறதுக்கே கொஞ்சம் அச்சமா இருந்தாங்க, போலாமா வேண்டாமான்னு சொல்லி. அன்றைக்கு மணப்பாட்டில் போய் போட்ல ஏறி நான் முதல்ல வரேன் எல்லாரும் போகணும்னு சொல்லிட்டு முதல்ல அன்றைக்கு கடலிலே போன நினைவுகளை நான் என்னை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, அமலி நகரிலே ஒரு மீனவ சகோதரர் இறந்து காணாமல் போன நேரத்தில் அவனுடைய கடலிலே கண்டுபிடிக்கின்ற போது அவனுடைய உடம்பெல்லாம் வீங்கி அதை வெளியே கொண்டு வந்தால் பிரச்சனையாக இருக்கும் என்று ஊர் மக்கள்லாம் சொல்கின்ற போது நான் உடனே மருத்துவரையும் காவல்துறையும் டக்குன்னு போட்டில் ஏற்றிட்டு வாங்க போவாங்க, அங்க வச்சு ஆபரேஷன் பண்ணி பார்த்துட்டு வந்துடும், இங்கேயே அடக்கம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டில் ஏறி அங்கே போயிட்டு அவங்க எல்லா ஆபரேஷன் பண்ணி இங்க வந்து அடக்கம் பண்ண அதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகளாக நான் இன்றைக்கு எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு அமலி நகர்ல இந்த தூண்டில் வளைவு கொண்டு வரப்படுகின்றது என்று சொன்னா என்னைக்கு நீங்க கோரிக்கை வைக்கல, நானா சட்டமன்றத்தில் அறிவித்ததுதான். ஏன்னா பக்கத்துல இருக்கிற மணப்பாறையில வந்துட்டு, ஆலந்தலையில வந்துட்டு, இந்த பக்கம் வீரபாண்டியப்பட்டினத்துல வந்துட்டு, அந்த பக்கம் பெரியதாழையில வந்துட்டு, இந்த பகுதியில் வரலன்னா இது ஒரு பாதிப்பு வருங்கிறதுக்காக மீன்வளத்துறை அமைச்சர் மட்டுமல்ல, இந்த தொகுதியில உங்களுடைய சகோதரராக இதை செய்யணுங்கிறதுக்காக அறிவித்தது. சில நிதி பிரச்சனை காரணமாக லேட்டாச்சு, எனக்கே கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கனிமொழி கருணாநிதி என்பவர்கள் எங்க கொடுக்கிறோடோ இல்லையோ முதல்ல அமலி நகருக்கு நிதியை கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு அந்த அமலி நகரில் வந்து தூண்டில் வளைவுக்கான இந்த அடிக்கலை நாட்டுகின்ற வாய்ப்பை பெற்றுக் கொண்டு வந்துச்சுன்னா இதற்கு முழு காரணம் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்.
அந்த வகையிலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மரியாதைக்குரிய கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களுக்கு என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். நம்முடைய ஃபாதர் வில்லியம் சந்தான ஃபாதர் இன்னைக்கு நேற்று எனக்கு பழக்கம் இல்லை. ஏறக்குறைய சொல்லப்போனா 2006ல இருந்து சந்தான சாரோட எல்லா இடமும் போய் வந்திருக்கோம். ஃபாதரோட ஃபாதரே வந்து ஃபாதர்லாம் இருப்பாங்க, ஃபாதரே முதன்மை ஃபாதரா இருக்கக்கூடிய நம்ம வில்லியம் சந்தான சார் அவர்கள். அந்த வகையில் இன்னைக்கு உங்க ஊர்ல இந்த தூண்டில் வலை வரணுங்கிறதுக்காக எந்த பக்கம் வந்தாலும் பரவாயில்ல, உங்களோட நான் இருக்கேன்னு சொல்லி உங்க ஃபாதர் நின்று இன்னைக்கு உங்களுக்கு தூண்டில் வலை பெற்று தந்திருக்கின்றார் என்று சொன்னால் நம்முடைய ஃபாதர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் உங்களுடைய சகோதரராக உங்கள் தோழராக நான் சொல்வது என்னவென்றால், நான் மீன்வளத்துறையுடைய அமைச்சராக இருந்தாலும் உங்களுக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் உங்களோடு தோளோடு தோள் இருக்கிற சகோதரனாக நான் என்றும் இருப்பேன். உங்களுடைய அடிப்படை தேவைகள் அத்தனை நிறைவேற்றுகின்ற சகோதரனாக இருப்பேன் என்ற உறுதியை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். இன்னோட உங்களுக்கு வழக்கு கூட ரெண்டு திறக்க வேண்டியது இருக்கு. அது பெட்டி முடிஞ்சிட்டு வேலை முடிஞ்சிட்டு சரி, இன்னொரு ஒரு 4-5 நாள் கழிச்சு எம்பி கூட்டிட்டோட வந்து திறந்துக்கலாம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு இங்கே வந்திருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இருந்த நன்றியை சொல்லி, மீனவர்களுக்கு ஒரு இன்னல் என்று சொன்னால் மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கொண்டு வந்தார். நான் கூட சென்னையில இந்த வெள்ளம் பாதித்த பகுதியில் இருக்கின்ற மக்களையெல்லாம் காப்பாற்றுகின்ற பணிகளை செய்கின்ற மீனவர்களுக்கு பாராட்டு விழா நடந்தது. அந்த பாராட்டு விழாவில் ஒரு கோரிக்கை வச்சு என்ன வச்சிருந்தோம், பாரதத்தினுடைய பிரதமர் வந்து சென்னைக்கு வந்தாரு, கேரளா இந்தியா போட்டியை தொடங்கினாரு. அடுத்து ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு போய் ஸ்ரீரங்கநாதர் போய் அப்படியே உட்கார்ந்திருந்து சாமி இருந்தாரு. அதை முடிச்சுட்டு ராமேஸ்வரம் போனாரு. ராமேஸ்வரத்தை போய் நல்லா சாமி கும்பிட்டாரு. ஆனா அந்த ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் கொடுமைப்படுத்தப்பட்டு ஏறக்குறைய 145 படகுகள் இன்னைக்கு அங்கே கைப்பற்றப்பட்டு அவர்களுடைய வாழ்வாதாரமே சீரழிந்திருக்கின்றது. அதை பற்றி பாரதத்தின் பிரதமர் அவர்களுக்கு தெரியுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் பத்திரிகையாளங்க அதை சரியா போடவே இல்லை. இனியாவது போடுங்க. என்ன அந்த வகையில எந்த மீனவர்களாக இருந்தாலும் இந்திய நாட்டில் ஒரு மீனவர் பாதிக்கப்பட்டார் என்று சொன்னால் அது பாரத பிரதமருடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். நீங்க எங்க கமிஷனர் எந்த ஊரு தெரியுமா? மணிப்பூர்.
மணிப்பூர்னாலே என்ன, இன்றைக்கு இந்தியா முழுவதும் எல்லாருடைய கவனம் மணிப்பூர்ல இருக்கு. அந்த மணிப்பூர் அதிகாரியே நமக்கு இங்க வந்திருக்காரு. அந்த வகையில் வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. உங்களுடைய அடிப்படை சேவைகள் எதுவாக இருந்தாலும் இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல உங்களுக்கு நிறைய ஹோல்டு பண்ண வேண்டியிருக்கு. உங்களுக்கு கல்யாண மண்டபம் கட்டி கொடுக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் நம்ம சொன்னதை செய்யறதுக்காக அதற்கான நடவடிக்கை எடுத்துட்டே வரோம். இப்ப மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கூட சொன்னோம், என்ன இருக்கு, தெர்மல் பிளான்ட் இருக்கு, அதோட சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல இந்த பகுதியில் இருக்கின்ற கடற்கரை பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு என்னென்ன அடிப்படை தேவை இருக்கின்றோ அதை செய்வதற்காக ஏற்கனவே ஒரு 4.5 கோடி 5 கோடி இருக்குன்னு சொல்றாங்க. அதை வாங்கி செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கை வச்சிருக்கோம். அந்த வகையில் இந்த நல்ல நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. பாவர்களுக்கு அதிகமான நன்றி, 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 நன்றி.
போனை கொஞ்சம் பின்னாடி கொண்டு வாங்க. நான் பின்னாடி கொண்டு வாங்க.
இருக்கட்டும்பா.
அந்த செல்போனை பின்னாடி கொண்டாங்கண்ணே.
ஆமா.
ஆமா விவேக், எங்க வாங்க.
சார், கொடியை கீழே இறக்கி காமிங்க சார்.
சார், கொடியை கீழே இறக்கி எடுங்க சார். கொடியை கீழே இறக்கி எடுங்கண்ணா. கொடியை கீழே இறக்கி. Sir, sir. கை நீட்டாண்ணே. முடிச்சாமண்ணே, முடிச்சாமண்ணே. ஆடம் இல்லைங்கண்ணே.
கீழவைப்பால் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த திருமதி ஜெனிஃபர் என்பவருக்கு ரூபாய் 60,000க்கான. அடுத்ததாக சிங்கித்துறையை சேர்ந்த வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பனிமய மாதா குழு புன்னக்காயல், சந்தைலேனா மாதா குழு புன்னக்காயல், அல்லிப்பூ சுய உதவி குழு புன்னக்காயல், பிச்சிப்பூ சுய உதவி குழு புன்னக்காயல், மல்லிகைப்பூ மகளிர் சுய உதவி குழு சிங்கித்துறை, விண்மீன் மகளிர் சுய உதவி குழு, விண்மீன் மகளிர் சுய உதவி குழு. அடுத்ததாக.